வசதியாக இருப்பார்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் வளர்க்கிற அத்தனை ஆடுகளையும் தெருநாய்கள் கடித்து போட்டுவிட்டால் அவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிறது. தொடர் போராட்டங்களையும் ஈரோடு மாவட்டத்திலே காஞ்சி கோயிலிலும் நேற்றைய தினம் திருப்பூர் மாவட்டத்திலே திட்டிப்பாறையிலும் விவசாயிகள் பொதுமக்கள் ஒன்று கூடி தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் காவல்துறை அவர்களை கைது செய்து வழக்கு போட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த தீர்வும் காணப்படவில்லை. கடந்த 6 மாதங்களாகவே தீவிரமாக தெருநாய்கள் ஆடுகளை கடிக்கின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலும் தெருநாய்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும், தெருநாய் ஆடுகளை கடித்தால் உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் நான் கோரிக்கை வைத்திருந்தேன். இதுவரைக்கும் தெருநாய்களை கட்டுப்படுத்துகின்ற விஷயத்திலோ அல்லது இழப்பீடு வழங்கக்கூடிய அந்த முயற்சிகளிலோ முனைப்பு காட்டவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. ஆடுகளை மட்டுமல்ல, பூங்காக்களிலே விளையாடுகிற குழந்தைகளையும் தெருநாய்கள் கடித்ததை நாம் பார்த்தோம். தெருவிலே செல்லுகிற பெண்களை கூட துரத்தி துரத்தி கடிப்பதையெல்லாம் சமூக வலைதளங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். நேற்றைய தினம் ராணிப்பேட்டை மாவட்டத்திலே சோளிங்கரிலே 6 பேரை தெருநாய்கள் கடித்திருக்கிறது, மனிதர்களை கடித்திருக்கிறது. அப்ப இது உடனடியாக கட்டுப்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் அந்த பழக்கம் தெருநாய்களுக்கு தொடர்கதையாக மாறி தெருவிலே யாரும் நடக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும்.
இப்போதே எல்லோரும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளை தனியாக தெருக்களிலே விட முடியவில்லை. பள்ளிக்கு செல்லுகிற மாணவ மாணவிகள் பயந்து கொண்டே பள்ளிக்கு செல்லுகிற ஒரு சூழல் இன்றைக்கு நிலவுகிறது. இதற்கு மேலும் இதை வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஒரு எல்லையை தாண்டி இது போய்க் கொண்டிருக்கிறது. மக்களுடைய கோரிக்கைகளுக்கு மதிப்பளிக்கப்படவில்லை என்ற வருத்தம் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. பல தீவிர நடவடிக்கைகள் உடனடியாக தேவை. தெருநாய்கள் ஆடுகளை கடித்தால் உடனடியாக அடுத்த நாளே மாவட்ட நிர்வாகம் இழப்பீடு வழங்க வேண்டும். அதற்கான உத்தரவை அரசு பிறப்பிக்க வேண்டும். யாரிடம் சென்று கேட்பது? 40 ஆடுகளை ஒரு குடும்பம் வளர்த்துக் கொண்டிருக்கிறது. ஒரே இரவிலே 40 ஆடுகளும் தெருநாய்கள் கடித்து விட்டன. அழுது ஒப்பாரி வைக்கிறார்கள். யார் நிவாரணங்களை கொடுப்பது, இழப்பீடு கொடுப்பது? அரசிடம் முறையிடுவதை தவிர வேறு வழி கிடையாது. அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு போராட்டம் நடத்தியவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு மேலும் அதிகாரிகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடாது. இது ஒரு புரட்சியாகவே மாற வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கு வேண்டுமானாலும் அந்த பாதிப்பு வரும். ஆனால் உடனடியாக மாவட்ட நிர்வாகங்கள் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஈரோடு கிழக்கு தொகுதியில் பெருவாரியான வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக களமிறங்கிய அன்பு சகோதரர் சந்திரகுமார் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கிய ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அந்த வெற்றிக்கு பின்னால் தமிழ்நாடு முதலமைச்சருடைய செயல்பாடுகளிலே வேகம் எடுத்திருப்பதை நான் உணர்கின்றேன். அதன் மூலமாக முதலமைச்சருக்கு ஒரு ஊக்கத்தை மக்கள் அளித்திருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டிற்கு நல்ல திட்டங்களை செயல்படுத்தும் என்று நாங்கள் நம்புகின்றோம். கேள்வி.
சார், தமிழகம் முழுவதும் பள்ளிக்கூடங்களில் தொடர் பாலியல் இதாக நடந்துருக்கு. தமிழக அரசு எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி எல்லா கட்சியும் தலைமை கூட நிறைய குற்றம் சாட்டியிருக்காங்க.
குற்றங்கள் நடைபெறும் பொழுது அரசு நடவடிக்கைகள் எடுப்பதிலே தாமதத்தை பெரும்பாலும் நாங்கள் பார்க்கவில்லை. ஆனால் குற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கூட குற்றங்கள் நின்ற பாடில்லை, ஆங்காங்கே குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. சட்டமன்றத்திலே தீர்மானத்தை கொண்டு வந்து சட்டங்களை கடுமையாக்கி, தண்டனையை கடுமையாக்கி நிறைவேற்றி சட்ட மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது என்பது வருத்தமாக இருக்கிறது.
சார், நேற்றுக்கு போகிற பார்த்தீங்கன்னா.
ஈரோடு கிழக்கு தொகுதி வெற்றியை பற்றி சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி இது வந்து ஒரு போலியான வெற்றி அப்படின்னு சொல்றாரு.
எதிர்கட்சி ஏதாவது சொல்ல வேண்டும் அல்லவா? எதிர்கட்சி நல்ல வெற்றி என்று பாராட்ட முடியுமா? அவர்கள் போட்டியிட்டு இருக்க வேண்டும், அதை சொல்லி இருக்க வேண்டும். போட்டியிடாமல் கருத்து தெரிவிப்பதிலே அர்த்தமில்லை. போட்டியிட்டு வாக்குகளை பெற்று இதெல்லாம் ஒரு வெற்றியா என்று கேட்டிருந்தால் அதிலே நியாயம் இருக்கிறது. வெற்றி பெற முடியாது என்று முடிவெடுத்து களத்தில் இறங்காமல் வெளியே போனவர்கள் இன்று ஏதாவது சொல்லுவதிலே அர்த்தம் கிடையாது. ஒன்றை மட்டும் ஈரோடு கிழக்கு தொகுதி இப்போது நிரூபித்திருக்கிறது. சென்ற இடைத்தேர்தலுக்கு பிறகு பல்வேறு கருத்துக்கள், அத்தனை அமைச்சர்கள் வந்தார்கள், வாக்காளர்களை இப்படியெல்லாம் அடைத்து வைத்தார்கள், அது இது என்று பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டது. இந்த தேர்தலை பொறுத்தவரை ஈரோடு கிழக்கு தொகுதியிலே இந்தியா கூட்டணி தலைவர்களை அழைத்து பிரச்சார கூட்டம் கூட போடப்படவில்லை. வேட்பாளர் அறிமுக கூட்டம் கூட இந்தியா கூட்டணியின் சார்பாக நடத்தப்படவில்லை. இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சு முத்துசாமி அவர்களுடைய தலைமையிலே தெரு தெருவாக தெரு தெருவாக நடந்து வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை கேட்டிருக்கிறார்கள்.
எதிர் வேட்பாளராக களமிறங்கிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ந்து தினசரி கூட்டங்களை போட்டு பல்வேறு கருத்துக்களை பேசிக் கொண்டிருந்தாலும் கூட அந்த எதிர்கருத்துக்களை எல்லாம் பேசாமல் வாக்காளர்களிடத்திலே இதுவரை நடைபெற்ற திட்டங்களை சொல்லி வாக்குகளை கேட்டிருக்கின்றோம். மக்களும் வாக்களித்திருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். மேடை போட்டு யாராவது 4 பேரை திட்டினால் மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்று நினைப்பது தவறு என்பதை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையானது தினசரி பயன்படுத்துகிற சாலைகள், குடிநீர் வசதி, கழிவுநீர் வடிகால்கள், மின்சாரம், அவர்களுக்கு தேவையான பல விஷயங்களை தமிழ்நாடு அரசு செய்து கொடுத்திருக்கிறது. இப்போது செய்வதற்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. அதற்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். சும்மா எதையாவது பேசி மக்களை இனி ஏமாற்ற முடியாது என்பது இந்த தேர்தலிலே அது மாதிரி இருக்கிற இயக்கத்தினுடைய தலைவர்களுக்கு மக்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
பல்வேறு கட்சிகள் கூட்டணியை வச்சிருந்து திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு.
கடந்த தேர்தலை விட 2 மடங்கு வாக்குகளை பெற்றிருக்கிறோம்னு சொல்லி சீமான் சொல்றாரு. கடந்த தேர்தலை விட.
பல்வேறு கட்சி கூட கூட்டணி வச்சு திமுக வேட்பாளர் 1,15,000 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. நாம் தமிழர் போன இடைத்தேர்தலை காட்டிலும் தனித்து நின்று இந்த தேர்தலில் கூடுதலாகவே வாக்கு பெற்றிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
யாரோடும் கூட்டணி வைக்க வேண்டாம்னு யாராவது சொன்னாங்களா என்ன? அதாவது யாரும் கூட்டணிக்கு வரல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு அந்த கட்சியில் இருக்கிற யாரையும் மக்கள் பிரதிநிதியாக, எம்எல்ஏவாக, எம்பியாக ஆக்கக்கூடாது என்ற ஒரு கொள்கை இருந்தால் நாம் அதற்கு என்ன செய்ய முடியும்? அந்த கொள்கையிலே அந்த கட்சி பயணிக்கிறது என்பதுதான் நாங்கள் புரிந்து கொள்ளுகிற விஷயம். ஒரு சில கட்சிகளில் கூட தலைவர்கள் சொல்லுவதை நான் பார்த்திருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக யாரையாவது உருவாக்கிவிட்டால் அவர்கள் கட்சியை உடைத்து விடுவார்கள் என்று சொல்லுகிற தலைவர்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு வித்தியாசமான கொள்கையோடு பயணிக்கிறார்கள். அந்த கட்சியில் இருக்கிற யாரையுமே மக்கள் பிரதிநிதியாக ஆக்கிவிடக் கூடாது என்பதிலே கவனத்தோடு இருப்பதாகவே எங்களுக்கு தோன்றுகிறது.
இப்ப இருக்கிற அரசியல் சூழல்ல கூட்டணி வச்சா மக்கள் பிரதிநிதியாக மாற முடியுமா? ஏன்னா தனித்து நிற்கிறாங்க.
யதார்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இது இன்னைக்கு அதிமுக தனியாக நின்று முயற்சி எடுக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு முயற்சி என்று சொல்லலாம். திமுக தனியாக நின்று நாங்கள் முயற்சி எடுக்கிறோம் என்று சொன்னால் அதையும் ஒரு முயற்சி என்று சொல்லலாம். 10% குறைவாக வாக்குகளை வைத்திருப்பவர்கள் நாங்கள் தனியாக நிற்கிறோம் என்று சொன்னால் அதை முயற்சி என்று எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏதோ ஒரு கொள்கையிலே அவர்கள் தீவிரமாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது.
நடிகர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லலாம் தமிழ்நாட்டில்.
இது ஏன்னு யாருக்குமே புரியல, அவருக்கே புரியலையான்னு தெரியல எனக்கு. அவர்கிட்ட எந்த கோரிக்கையும் வரல அப்படின்னு சொல்றாங்க. மாநில அரசோடு என்ன நிலைமை என்று கலந்தாலோசிக்கப்படவில்லை என்றும் சொல்லுகிறார்கள். இதில் என்ன அரசியல் இருக்கிறது என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் நீ வருகிற காலத்தில் தான் அது ஏன் அப்படி நடந்தது என்பது தெரியும். தேர்தல் நெருங்க நெருங்க இதுவெல்லாம் வெளிச்சமாக வெளியிலே தெரியும்.
சார், புதுக்கோட்டை சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் மறுபடியும் தொடர்ந்து தமிழகத்தில் இருக்குது. நேற்று தட்டி கேட்டவங்க வந்து கொலை பண்ணிட்டாங்க. தொடர்ந்து இதே மாதிரி தமிழகத்தில் பல்வேறு டெய்லி 4 கொலை 5 கொலை தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி இதை தடுக்க காவல்துறை எந்த விதமான நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி தொடர்ந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
அதைத்தான் நானும் சொல்லுகிறேன். அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது, மேற்கொள்ளுகிறது. ஆனால் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதற்கான தனி கவனம் கண்டிப்பாக செலுத்தப்பட வேண்டும். அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அது நடக்கலைன்னு நம்ம யாரும் மூடி மறைக்க முடியாது. அதுதான் யதார்த்தம். குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அரசும் அந்த விஷயங்களிலே கைது செய்கிறார்கள், நடவடிக்கை எடுக்கிறார்கள், எல்லா விதமான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
இது சம்மந்தமாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் கூட்டணி கட்சிகள் ஒருத்தர் கூட அதை பண்ணவே இல்லை. இவ்வளோ நீங்கள் மத்திய அரசு ஒரு சின்ன கருத்து எதை சொன்னால் கூட இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்குது. 100 நாள் வேலை திட்டத்துக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆனால் நீங்கள் இவ்வளோ தமிழ்நாட்டில் இவ்வளோ லாண்ட் ஆர்டர் பிரச்சனை
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்கிறவங்களே பாவம் அதை வாங்கி தான் வாழ்கிற நிலைமையில் இருக்காங்க.
இல்லை, அந்த மாதிரி அதுக்கே
2 மாதமாக அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அதை கேட்டு தான் ஆகணும்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட யாருமே இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒரு லாண்ட் ஆர்டர் பிரச்சனை யாருமே.
இல்லை, அங்கங்கே அதாவது அந்தந்த பிரச்சனைகளுக்கு அதற்கான போராட்டம் நடக்காமல் இல்லை, நடந்து கொண்டே இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு ஊடகங்களிலே இது கூட்டணியிலே பிளவு, கூட்டணியிலே பிளவு என்று பேசுகின்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதற்கெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அதெல்லாம் ஜனநாயக கடமையை தோழமை கட்சிகள் செய்கிறார்கள். அதில் எங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் கிடையாது. கொள்கை அளவிலே நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை முதலமைச்சரே நேற்றைய தினம் சொல்லி அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.
தமிழகத்துல
கட்சிகளும் பல்வேறு கட்சிகளும் ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சுட்டு இருக்காங்க. ஸ்ட்ராட்டஜி டீம் சொல்லி நம்ம கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
நாங்கள் பிரசாந்த் கிஷோர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்.
சார், தமிழகத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தொடர்ந்து பாமக
இல்ல இருங்க அண்ணா, அடுத்த சொல்லுங்க சொல்லுங்க. பிரசாந்த் கிஷோர் பேசிட்டு இருக்கீங்க. அடுத்தது விஜய் பார்த்துட்டு உங்களை பார்த்திருக்காரா?
சார், தமிழகத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு
அதாவது பாருங்க, ஸ்ட்ராட்டஜிங்கிறது இப்போ போன தேர்தலில் 2021 தேர்தலில் நான் வேட்பாளர், 3 தொகுதிகளில் நாங்கள் போட்டியிட்டு இருக்கிறோம். அந்த 3 தொகுதிகளிலும் அந்த வியூக தேர்தல் வியூக வகுப்பாளருடைய பணி என்னவென்று எனக்கு தெரியவில்லை. எதையுமே நாங்கள் பார்க்கவில்லை. என்ன நடந்ததுன்னே தெரியாது. ஏன்னா ஒரு வேட்பாளருக்கு ஒரு தொகுதியிலே அந்த வியூக வகுப்பாளரால் என்ன பயன் கிட்டியது என்று கேட்டால் கிடையாது. ஆனால் 2021 தேர்தலிலே பிரசாந்த் கிஷோர் அவர்களால் தான் திமுக ஆட்சி அமைத்தது என்று சொல்லுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. மக்கள் எங்கள் கூட்டணியை வெற்றி பெற வைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அதனால தான் அது ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி ஒரு கட்சியில் இருக்கிற தொண்டர்களுக்கு, வேட்பாளர்களுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர்னு ஒருத்தர் போட்ட உடனே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வு நடக்குதோ அப்படிங்கிறதான் சந்தேகமாக இருக்குது. அதனால் என்ன பயன் கிடைக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
தமிழகத்தில் தொடர்ந்து பாமக ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி வருகின்ற 20ஆம் தேதி கூட ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க.
நீங்க திமுக சார்பில்
இதை பத்தி சொல்லுங்க.
ஜாதிவாரி கணக்கெடுப்பதிலே யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நிலைப்பாடு. மக்கள் தொகை கணக்கெடுப்பே தாமதமாகி கொண்டிருக்கிறது. அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட வேண்டும்.
செங்கோட்டையன் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு அவர் வந்து திஷா மீட்டிங் முதலமைச்சர் போய் கலந்துட்டு இருக்காரு. அவர் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எப்படி நினைக்கிறீங்க? கட்சியில ஏதாவது பெரிய மாறுதல் நீங்க ஏற்கனவே வந்து நம்ம பேருங்க விஜய் கட்சியில போய் இணைஞ்சிட்டாரு.
இல்லை, திசா மீட்டிங்
ஆதோ அர்ஜுனா அவர் ப்ரெடிக்ட் பண்ணி நீங்க சொன்னீங்க, கரெக்டா போயிட்டாரு. நம்ம கட்சி பிளவுபடுத்துவார். நீங்க அதே போல இது என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
திசா கமிட்டி மீட்டிங்கில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்வது என்பது ஒரு ரொம்ப எதிர்பாராத விஷயம் கிடையாது. அது நடக்கிற ஒரு விஷயம்தான். அதனால் ஏதாவது முடிச்சு போட்டு பேசுவதிலே ஏதோ அர்த்தம் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை.
மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை பற்றி பல ஆண்டுகளாக நான் அறிவேன். அவர் எப்படிப்பட்டவர் என்பதும் எங்களுக்கு தெரியும். அவருடைய அந்த கட்சி விசுவாசம் என்பது யாரோடும் ஒப்பிட முடியாதது. அப்படிப்பட்ட ஒருவர் தனக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லை என்பதை ஆதங்கமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அவ்வளவுதான் நான் பார்க்கின்றேன். அதற்கு பிறகு அது அவர்களுடைய உட்கட்சி விஷயம். அதில் நாம் அதிகமாக கருத்துக்களை சொல்லுவது சரியாக இருக்காது. எங்கள் கட்சியிலே சில குழப்பங்கள் இருந்தபோது கூட மற்றவர்கள் விமர்சித்திருந்ததை நாங்கள் மறக்கவில்லை. இருந்தாலும் கூட மற்ற கட்சிகளில் இருக்கிற அந்த பிரச்சனைகளுக்கு கருத்துக்களை சொல்லி அதை விமர்சனமாக மாற்றுவது எங்களுடைய நோக்கமல்ல. அந்த பழக்கமும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் அவர்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்தி கொள்வார்கள். வெகு விரைவில் அந்த ஒற்றுமை வரும். இல்லைன்னா இப்போ நீங்கள் வந்து எங்கள் அண்ணன் செங்கோட்டையனை பற்றி இவ்வளவு பேச மாட்டீங்க இல்லையா? அதனால தான் இப்போ பேசுகிறீங்க, கேள்வி கேட்குறீங்க. அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இப்போ வந்துருச்சு இல்லை ஊடகத்தில்.
வெகு விரைவில்
இன்னைக்கு இன்னுமே ஆதவர்ஜுனா விட மாட்டேங்கிறீங்களே.
கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் மிகப்பெரிய அளவில் கள்ள சாராயத்தை எக்ஸ்போஸ் ஆகி 69 பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு மயிலாடுதுறையில பாத்தீங்கன்னா சாராய வியாபாரத்தை தடுத்ததுக்காக 2 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்குது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த அரசாங்கம் சாராயம் ஒரு பக்கத்துல இல்லிசிட் லிக்கர் விற்குது, இன்னொரு பக்கத்துல இது போல வன்முறைகள் நடக்குது, எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது இது மாதிரி விஷயங்கள் எந்த ஆட்சியாக இருந்தாலும் நடக்கின்ற விஷயம். குற்றங்கள் இந்த ஆட்சியில் தான் நடக்கிறது, அந்த ஆட்சியில் தான் நடக்கிறது என்று சொல்ல முடியாது. குற்றங்கள் நடந்தால் எவ்வளவு வேகமாக நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் ஆட்சியினுடைய நிர்வாக திறமையை கணக்கிட முடியும். அந்த வகையில் இந்த அரசு நடவடிக்கைகளை வேகமாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. மீண்டும் மூன்றாவது முறையாக நான் சொல்லுகிறேன், ஆனால் குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
சார் இப்போ கொமதக கட்சி ஆரம்பிச்சு 17 வருஷம் ஆகுது. நீங்கள் வந்து 4 எலெக்ஷன், இதோட எம்பி எலெக்ஷன் 4 எலெக்ஷன், அதில் வந்து 2ல விலகி 2ல வந்து பதவி அதிகாரம். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த 17 ஆண்டுகளில் நீங்கள் ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதிகாரங்கள் வரும்போது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? கோமாதாக்கா.
அதாவது அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை வேகப்படுத்தி முடித்திருக்கிறோம். அரசியல் அங்கீகாரம் இல்லாத போது அதற்காக பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அரசியல் அங்கீகாரம் வந்த பின்னால் முதலமைச்சரிடத்தில் எடுத்துச் சொல்லி விரைவாக அந்த திட்டம் துவங்குவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறோம். அந்த திட்டம் இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிறது. தேங்காய் விலை விவசாயிகள் பெறுவதற்காக தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளிலே கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து பரீட்சார்த்த முறையிலே இன்றைக்கு அரசாங்கம் அதை செய்து கொண்டிருக்கிறது. பண்ணை சாரா கடன் ஒரு 23 ஆண்டுகளாக விவசாயிகள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் கோரிக்கையை ஏற்று சட்டமன்றத்திலே பேசி, அரசாங்கத்திடத்திலே பேசி அந்த விவசாயிகளை எல்லாம் இன்றைக்கு பாதுகாத்து அந்த கடனை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு செய்திகளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம், வருகிற ஏப்ரல் மாதத்திலிருந்து டாஸ்மாக் கடைகளிலே விற்கப்படுகிற அந்த பாட்டில்கள் காலி பாட்டில்களாக தூக்கி எறியப்படுகிறது. அதையெல்லாம் டாஸ்மாக் நிறுவனம் திரும்ப பெற வேண்டும். அது ஏப்ரல் மாதத்திலிருந்து அனைத்து மாவட்டங்களிலும் நடக்கும் என்று தமிழக அரசு சொல்லி இருக்கிறது. இது நம்முடைய கோரிக்கை. சட்டமன்றத்திலே நாம் வைத்த கோரிக்கை. அதை ஏற்றுக்கொண்டுதான் டாஸ்மாக் நிறுவனம் மலைப்பகுதிகளிலே முதலிலே பாட்டில்களை திரும்ப பெற்றது. அந்த திட்டம் வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு 5 மாவட்டங்களிலே அதை செயல்படுத்தினார்கள். இப்போது அனைத்து மாவட்டங்களிலும் ஏப்ரல் மாதத்திலிருந்து செயல்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் விவசாயிகளையும் கால்நடைகளையும் பாதுகாக்கின்ற ஒரு திட்டம். இதையெல்லாம் நாங்கள் பெருமையாகவே கருதுகிறோம்.
அண்ணா, ஈரோட்லேயே தொடர்ந்து ஒருத்தர் வந்து கல்லு கடை வேணும் அப்படின்னு போராடிக்கிட்டே இருக்காரு. கல் வேணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதுக்கு ஏதாவது உங்கள் சைடில், ஏன்னா விவசாயிகள் பயனளிக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. நீங்கள் அதனுடைய கருத்தை எந்த அளவுக்கு வலியுறுத்தி இருக்கீங்க அதில்?
சட்டமன்றத்திற்குள்ளே சென்ற பின்னால் இதுவரை 3 முறை சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். கல் இறக்குவதற்கான அந்த தடையை நீக்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசியிருக்கிறேன். முதலமைச்சரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன், அதிகாரிகளிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
கல் இறக்க அனுமதித்தால்தான் விவசாயிகளுடைய வருமானம் அதிகமாகும் என்பதையும் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் அதில் எப்போதுமே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. கல்லை இறக்க அனுமதிக்க வேண்டும் என்பதற்காக 14,000 பேர் சிறைக்கு சென்றவர்கள் நாங்கள். ஆனால் அந்த கல் இறக்குகின்ற அந்த தடையை நீக்க அரசு முன்வர வேண்டும்.
சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு கள் இயக்கம் அண்ணா, அண்ணா
இப்போ வந்து திமுக
தமிழ்நாடு கள் இயக்கம் நடத்தக்கூடிய தமிழ்நாடு கள் விடுதலை மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாரு நல்லசாமி, அதில் பங்கேற்பீங்களா?
இதில் அரசியல் கலக்கிறத நாங்கள் விரும்பலை. நான் இது கொள்கை அளவில் அரசுக்கு வைக்கின்ற கோரிக்கை. விழுப்புரத்தில் நடந்த அந்த மாநாட்டிலே அந்த மேடையிலே பேசப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் அரசியல் சார்ந்து இருந்தது, ஒரு தரப்பு சார்ந்ததாக இருந்தது. அந்த போக்கு சரியில்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதில் நடக்கின்ற கருத்தரங்கம் அரசியல் சார்பற்று விவசாயிகளுக்காக நடத்தப்பட வேண்டும்.
சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புப்படி திமுகவோட வாக்கு சதவீதம் 5% வந்து பாஜக 3% உயர்ந்திருக்கு. அது லோக்சபா தேர்தலுக்காகன்ற மாதிரி சொல்றாங்க. இப்பதான் நடந்த லோக்சபா தேர்தல் உண்மையிலேயே திமுகவோட வாக்கு சதவீதம் இன்னும் அதிகமாயிருக்குது மக்கள் மத்தியில். ஏன்னா நீங்க ஃபீல்ட் லெவலில் ஒர்க் பண்றீங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இன்றைய சூழ்நிலையிலே அவ்வளவு செயல்பாடுகள் இந்த அரசாங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு மக்களுக்கான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் இந்த அரசனுடைய திட்டங்களால் பயனடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியினுடைய வாக்குகள் அது. சி ஓட்டர் சொல்லியிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் என்றல்ல, இந்தியா கூட்டணியினுடைய வாக்குகளாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல பாரதிய ஜனதா கட்சிக்கு சொல்லியிருப்பது அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகள் அல்ல, NDA வாக்குகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்த சூழலில் எங்கள் கூட்டணியினுடைய வாக்குகள் அதிகமாகி இருப்பதை நாங்கள் களத்திலே உணர முடிகின்றது. அது அதிகமாகி இருக்கிறது என்பது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும்.
சார், தமிழக பெண் குழந்தைகளுக்காக வந்து தமிழக அரசு இந்த சிறுமிப்பு செயலியில் வந்து முதலீடு பண்ணியிருந்தாங்க. அது நிறைய பேருக்கு வந்து கிடைக்காதுன்னு நீங்க முயற்சி பண்ணி அதை வந்து தமிழக நீங்க முயற்சி பண்ணதுனால தமிழக சிறுமி செயலில் 2 பெண் குழந்தைகளுக்கு இருந்தால் அரசே டெபாசிட் பண்ணி அந்த தொகையை வந்து இது பண்ணியிருந்தாங்க.
ஒரு நிமிஷம். எது எது சொல்லுங்க.
அது நிறைய பேருக்கு கிடைக்காது இருந்தது. நீங்க உங்களுடைய
எந்த குழந்தைகள்?
அண்ணா, ரெண்டு குழந்தை இருந்த பணம் கொடுத்தாங்க கவர்மெண்ட்.
அதை நீங்க சென்னையில பேசி அது நீங்க பண்ணதுனால தமிழகம் ஃபுல்லா ஓரளவு ரிலீஸ் ஆயிருக்கு. அது ஒரு எவ்வளவு பேருக்கு தெரியுங்களா சார்?
கணக்கு எனக்கு தெரியலை. நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம், அந்த மகிழ்ச்சி.
நீங்க போய் அதை பேசினதுனாலதான் இன்னைக்கு அதை கணக்கெடுத்து அந்த பணத்தை திருப்பி கொடுக்குற அளவுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.
திருப்பி அந்த மகிழ்ச்சி எங்களுக்கு.
நம்ம மாவட்டத்துல கிட்டத்தட்ட 100 150 பேருக்கு அது கிடைச்சிருக்கு.
ஆனால் டேட்டா தெரியல எங்களுக்கு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.